USAID. So இதோட விரிவாக்கம் என்னன்னா United States Agency for Internationaldevelopment. இது வந்து பாத்தீங்கன்னா இது உலக அளவுல கல்வி, பொருளாதாரம், சமூக நீதி, சுகாதாரம் போன்ற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இது. அமைப்புல வந்து தன்னார்வலர்கள், அரசு மற்றும் அரசு சாராத நிறுவனங்கள் வந்து இதுல வந்து பங்கேற்குது. ஸோ இப்படிதான் ஆரம்பத்துல வந்து இருந்தது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து இது வந்து LGBTQக்கும் வந்து நிதி உதவி அளிச்சிச்சு. அப்படின்னா வந்து இந்த லெஸ்பியன், கோசெக்ஸ், அதாவது ஆண் பாலினம், பெண் பாலினம், மாறுபட்ட இது உறவு, ஸோ இது சம்பந்தமானதுக்கும் இவங்க வந்து நிதியுதவி வந்து பண்றாங்க. ஆனா ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவங்க வந்து பல கண்ட்ரிக்கு நிதியுதவி பண்றப்ப வந்து என்னன்னா சில வந்து தப்பா வந்து தீவிரவாத அமைப்புக்கு வந்து அந்த ஃபண்ட் வந்து பயன்படுத்துச்சு. ஏன்னா இந்த ஃபண்டோட விஷயம் வந்து என்ன பெருசா யாரும் வந்து கேள்வி கேட்க முடியாது. ஸோ அப்படிதான் இந்த விஷயம் வந்து என்னன்னா வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்குது. இது வந்து சமூகத்துல வந்து மனித உரிமைகளை வந்து பாதுகாக்குன்ற நோக்கத்தோடு தான் வந்து இந்த இதை வந்து கொண்டு வந்தாங்க. சட்ட ரீதியான உரிமைகள், சமூக பாதுகாப்பு, சுகாதார பராமரிப்பு, ஸோ இதுக்காக தான் வந்து மெயினா வந்து அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போனாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து HIV, AIDS, பாலியல் சுகாதாரம், ஆரோக்கிய பராமரிப்புக்காக வந்து இது வந்து உதவுச்சு. இந்த நிதியுதவி வந்து உதவுச்சு. சமூகத்துல உரிமைகள், சமூகத்துல வந்து பாலின பாகுபாடு, ஸோ இதுக்கெல்லாம் வந்து பல விஷயங்கள் வந்து இந்த நிதியுதவி தான் பயன்படுச்சு. நம்ம தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா வானவில் போன்ற அமைப்புலாம் இருக்கு. அதாவது சில டைம் வந்து நம்மளே பார்ப்போம், அதாவது கே சம்பந்தமா வந்து மாநாடு நடக்கும், மீட்டிங் நடக்கும், அது சம்பந்தமா வந்து பத்திரிகையில நியூஸ், டிவியில தான் வரும். ஸோ இதுக்கான விஷயங்கள்லாம் ஃபண்டு யார் கொடுக்குறாங்கன்னா இந்தியாவுக்கும் வந்து ஃபண்டு கொடுக்குறாங்க. ஸோ இப்படி வந்து பல ஃபண்டு வந்து பல இடத்துல வந்து சில விஷயங்கள் வந்து முறையா போகுது. ஒரு சில ஸ்டேஜ்ல போறப்ப வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பல தீவிரவாத அமைப்புகளுக்கு வந்து இந்த ஃபண்ட் வந்து போயிருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த பணம் வந்து சில நாடுகள்ல வந்து தவறா யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. உதாரணமா வந்து ஆப்கானிஸ்தான்ல பாத்தீங்கன்னா 15 மில்லியன் வந்து காண்டம் வாங்குறதுக்காக இந்த பணம் வந்து யூஸ் பண்ணியிருக்கு. அது தொடர்பான விஷயம் வந்து வெளிவந்திருக்கு. அமெரிக்கால இருந்து ஓபியம் ஏற்றுமதி செய்வதற்காகவும் மணி வந்து தனியா இதுக்குன்னு தனியா இன்னொரு ஃபண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஓபியம் வந்து என்னன்னா சில நல்ல விஷயங்களுக்கும் பயன்படுறதுனால அதை வந்து ஏற்றுமதி செய்யறதுக்கும் வந்து அவங்க வந்து ஃபண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா என்னன்னா ஆப்கானிஸ்தான் மக்கள் வந்து இந்த ஓபியத்தை வச்சு பல இல்லீகல் விஷயங்களையும் செஞ்சாங்க. சீரியாக்கு நிதி உதவி பண்ணாங்க. இந்த சீரியா நிதி உதவி என்னன்னா அல்கொய்தா போன்ற வந்து ஒரு தீவிரவாதத்துக்கு பயன்படுத்தப்பட்டதுன்னு பின்னாடி செய்திகள்ல வந்து வெளிவந்தது. காசால 20,600 அமெரிக்க டாலர் வந்து செலவழிச்சிருக்காங்க. இது வந்து என்னன்னா மக்களுக்கு செலவழிக்கல, வந்து ஒரு குறிப்பிட்ட பணம் வந்து ஹமாஸ்க்கு வந்து நிதி உதவியா போயிருக்குன்னு வந்து சொல்லப்படுது. இதுல வந்து பல விஷயங்கள் இல்லீகல் ஆக்டிவிட்டி, அதாவது போர் தொடர்பான விஷயங்களுக்காக வந்து பயன்படுத்தப்பட்டதுன்னு பிற்காலில் வந்து செய்தி அறிக்கை வந்து சொல்லுது. இந்தோனேஷியால 42.5 அமெரிக்க மில்லியன் டாலர் வந்து என்னன்னா இந்தோனேஷியால இருக்க சில காப்பி கம்பெனிக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அவங்க இந்த எல்ஜிபி கம்யூனிட்டி வந்து விரிவாக்கம் பண்றதுக்கும் அவங்களுடைய செயல்பாடுகளுக்காகவும் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய விவாதமா போயிருக்கு. இதுல வந்து பல வந்து இல்லீகலா தான் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு வந்து சொல்லப்படுது. பெரு நாட்டுல வந்து 32,000 அமெரிக்க டாலர் வந்து இதுக்கு வந்து செலவழிக்கப்பட்டிருக்கு. அதாவது காமிக் புக்குக்காக செலவழிக்கப்பட்டிருக்கு. இந்த காமிக் புக்குன்னா வந்து ஈஸியா வந்து குழந்தைகள் படிக்கிறதுக்கான யூஸ்வல் காமிக் புக் இல்ல. இந்த கே அந்த செக்ஸுவல் தொடர்பான காமிக்கை வந்து ஃப்ரீயா வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்றதுக்காக செலவழிக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து பல வந்து முறைகேடா வந்து பணம் போயிருக்குன்னு சொல்லப்படுது. இவங்க வந்து அமெரிக்கால இருந்து இந்த பணம் வந்து என்னன்னா உக்ரைன் போயிருக்கு, இஸ்ரேல் போயிருக்கு, எத்தியோப்பியா போயிருக்கு, ஜோர்டான், எகிப்து, சோமாலியா, இப்படி வந்து இவங்க அனுப்புன பணம் வந்து என்னன்னா ஒரு ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் வந்து ஒரு கல்வி, சுகாதாரம், சமூக மேம்பாடு இந்த விஷயத்துக்காக போன பணம். அடுத்து வந்து திருநங்கை, பெண்களோட முன்னேற்றம். ஸோ இந்த மாதிரி ஒரு கேட்டகரி போயிருக்கு. இது எல்லாமே என்னன்னா இந்த மாதிரி வளம் குறைந்த நாடுகளுக்கு போகக்கூடிய பணம் எல்லாமே தீவிரவாத அமைப்புகளுக்கு வந்து போயிருக்கு. இது வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல யாரும் வந்து இதுக்கான கணக்கு வந்து எதுவும் வந்து கேட்க முடியாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள், ஏன்னா இங்க வந்து என்னன்னா பல நாடுகள்ல வந்து பல திட்டங்கள் வந்து என்னன்னா பல விஷயங்கள் வந்து கணக்கு வந்து கேட்காம தான் வந்து செயல்படுத்தப்படுகிறது. இது காலம் காலமா நடைமுறை உள்ளதுதான். ஸோ இது வந்து என்னன்னா DONALD TRUMB வந்த பின்னாடி வந்து இப்போ ELON MASK வந்தார். ELON MASK வந்தோடனே இதோட டீட்டெயில் எல்லாமே பார்த்துட்டு டோட்டலா வந்து என்னன்னா மூடு விழா பண்ணிட்டாங்க. தேவையில்லாத செலவினத்தை வந்து நிப்பாட்டணும்னு முடிவெடுத்த பின்னாடி வந்து ELON MASK வந்து ஒரு துறைக்கு வந்து பொறுப்பேற்கிறாரு. அந்த துறையோட பேரு DOGE. 100 நாடுகளுக்கு 72 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்து பிரிச்சு கொடுத்திருக்காங்க. அது வந்து பல வந்து தவறா வந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது தொடர்பா வந்து ஊழியர்களுக்கு வந்து இமிடியட்டா வந்து லீவுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கடுத்து வந்து ஸோ ஊழியர்களுக்கு எல்லாமே வந்து மெயில் போயிருக்கு தொடர்ச்சியான லீவு அப்படின்னு. ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க வந்து வேலையில இருந்து நீக்கப்படுறீங்க அப்படின்ற மாதிரி மெயில் போயிருக்கு. இது தொடர்பா வந்து கோர்ட்ல வந்து கேஸ் நடக்குது. ஸோ கோர்ட்ல வந்து கேஸ் நடந்த பின்னாடி கேஸ் என்னன்னா அப்படிலாம் நீங்க வந்து இமிடியட்டா வந்து வேலையை விட்டுலாம் போக முடியாது, இதுக்கு பதிலாக வேற வேலையை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னன்னா அந்த சார்ந்த அமைப்பு உள்ளவர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. அது ஒரு பிரச்சனையா வந்து தற்போது வந்து உருவெடுத்திருக்குன்னு சொல்லணும். இந்த USAID திட்டத்தால வந்து ஃபண்ட் கொடுத்ததுக்கு வந்து திருப்தியான ரிசல்ட் வந்து வரலன்னு தான் சொல்லப்படுது. இதுல பிரச்சனை என்னன்னா நிதி மேலாண்மை, அந்த திட்டத்தோட தாக்கம் அது வந்து கரெக்டா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. சில சமயம் வந்து சில இடங்கள்ல வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, உள்ளூர் நிறுவனங்களோட ஒத்துழைப்பு வந்து இல்ல அப்படின்றது வெளிச்சமாயிருக்கு. இந்த திட்டனால வந்து சில இடத்துல வந்து சமூக மோதல்கள் வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ஆடிட் மூலமா தான் கண்டுபிடிக்கப்பட்டது. பல மணி வந்து என்னன்னா தவறான நபர்களுடைய கைக்கு போயிருக்கு. அந்த ரிசல்ட்டை பாக்குறப்ப வந்து என்னன்னா ரிசல்ட் வந்து திருப்தியற்ற ரிசல்ட்டா இருக்கு. உள்ளூர் நிறுவனங்கள்ல வந்து USAIDல அங்க வந்து நடக்கிற வந்து முறைகேட்டை வந்து தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இதுல என்ன வருதுன்னா தகவல் தொழில்நுட்ப மேம்பாடை வச்சு வந்து ஃபுல்லாவே வந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப நிறைய இடத்துல வந்து மோசடி வந்து கண்டறியப்பட்டிருக்கு. ஆப்கானிஸ்தான்ல பாத்தீங்கன்னா அதிக அளவு மோசடி வந்து நடைபெற்றதா சொல்லியிருக்காங்க. ஹைட்டி நிலநடுக்கம். ஸோ இந்த ஹைட்டி நிலநடுக்கத்துல வந்து USAயோட நிதி உதவியை வந்து சரியா வந்து பயன்படுத்தப்படலைன்னு சொல்றாங்க. இந்த USAID அமைப்பு வந்து 1961 வந்து ஜான் எஃப் கன்னடியால வந்து நிறுவப்பட்டது. இது வந்து பாத்தீங்கன்னா வளரும் நாட்டோட ஒரு பொருளாதார வளர்ச்சி, சமூக பொருளாதார மேம்பாட்டுக்காக வந்து உருவாக்கப்பட்டது. பேசிக்கா அதுதான். ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இந்த ரஷ்யா வந்து கம்யூனிஸ்ட் ஆதிக்கத்துல இருந்தனால அதை தடுக்கணுன்றதுக்காக இந்த USAID அமைப்பு நிதி உதவி வந்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை பேரிடர்கள், அதாவது நிலநடுக்கம், வெள்ளம், பஞ்சம் போன்ற காரணங்களுக்காகவும் இந்த USAID வந்து நிதி உதவி வந்து பண்ணியிருக்கு. சூழல் பாதுகாப்பு, பொருளாதாரத்தை பேணுறது, இப்படி பல விஷயங்களுக்கு வந்து இது வந்து காரணமா இருந்திருக்கு. இந்த USAID அமைப்பு வந்து அமெரிக்காவை ஒரு வல்லரசுன்னு காமிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இது பல நல்ல திட்டங்களை வந்து கொண்டிருந்துச்சு. ஆனா வந்து என்னன்னா அந்த திட்டத்தை செயல்படுத்துற நாடுகள் வந்து பல நாடுகள் வந்து தவறா யூஸ் பண்ணி இந்த திட்டத்தையே டோட்டலா வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லும்.